வலியல்ல வலிமை பேசிட்டார்னு மேனேஜர் மேலே கோபம், மறுபுறம் தப்பு செய்துட்டோம்னு குற்ற உணர்வு, வேற ஒரு புறம் யார்கிட்டே நீ பாராட்டுதல்கள் வாங்கணுமோ அவருக்கு உன் திறமையிலே நம்பிக்கை குறைஞ்சிடுச்சுன்னு கவலை.
ஆமாம் மாமா, எனக்கு வருத்தமும் கோபமும் கலந்து வந்தது.
நாணயத்தை உயிரா மதிக்கிறவனுக்கு நாணயத்தை சந்தேகப்படும்படியா யாராவது பேசினா அவனுக்கு கோபம் வரத்தானே செய்யும்.
ஆமாம்.
அதனாலே பார்ட்டி கோபமா கம்பெனிக்கு எழுதிட்டாங்க. அவங்களை பொறுத்தவரை அவங்க செயல் கரெக்ட் தானே?
ஆமாம்.
இந்த இழப்புக்கு உன் தவறு காரணமாக கூடாது இல்லையா?
ஆமா.
இந்த தவறு மறுபடியும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக மேனேஜர் உங்ககிட்டே கடுமையாக பேசியிருக்காரு. அது அவர் கடமைதானே?
எல்லாம் உண்மைதான். அதுக்காக மனசு குத்துற மாதிரி பேசணுமா? நீங்க சொன்ன மாதிரி சொன்னா நான் திருத்திக்க மாட்டேனா?
வழி வேறானாலும் நோக்கம் ஒண்ணுதான். தனிப்பட்ட முறையிலே உனக்கும் அவருக்கும் விரோதம் ஏதாவது உண்டா? இல்லையா? ஒரு பொறுப்பான அதிகாரி அவர். கவனக்குறைவினாலே பிழை செய்த தன் செக்ரடரியை கண்டிச்சிருக்கிறார். நடந்து போன சம்பவத்தை யாராலும் அழிக்க முடியாது. இதை பத்தி உன்னை மட்டும் மனசிலே வச்சு.